என்னன்னா இந்த அரசாங்கத்துக்கு சொல்ற அந்த கொடுத்த வாக்கை காப்பாத்துற எண்ணம் கிடையாது. கஜானால பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அரசாங்கம் இந்த பணம் எங்கேயா போச்சு? துப்புரவு தொழிலாளர்கள் கொடுக்கறதுக்கே பணம் இல்லைன்னா அரசாங்கத்துக்கு பணம் இருக்கா இல்லையான்ற கேள்வி வரும். வயிற்றை சுரண்டி வயிற்றில் அடித்து சம்பாதிக்கிற கீழே ஒரு இழிவான நிலைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டு ஒரு மாநாட்டிலேயே திமுக பயந்து போய் திமுக பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் இருந்தபோது அந்த கட்சியினுடைய வளர்ச்சி அபரிதமான வளர்ச்சி. இல்ல அவர் ஒரு மனிதனுக்காக எம்ஜிஆர் மாதிரி அவர் ஒரு மனிதனுக்கு விஜயகாந்த் நிறைய பேர் வந்தாங்க, அவருக்காக பண்ணாங்க. அரசு ஊழியர்கள் தெளிவா கேட்கறான். ஏன் கேட்கறான்னா அரசு ஊழியர்களுக்கு அரசாங்கத்துல எவ்வளவு கஜானா வருமானம் தெரியுது.
இதுல வந்து வழக்கறிஞர் பாலு அவர்களுடைய லீலைகள் இருப்பதா பார்க்கலாமா நம்ம?
அப்புறம் நாங்க இந்த ஆட்சி வரத்துக்கு முன்ன நாலு லட்சம் கோடி கடனாளியா இருந்தோம். இப்போ எட்டு லட்சம் கோடி கடனாளியா இருக்கோம். இதுதான் நாங்க கண்ட முன்.
இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே. அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் திரு jaihari அவர்கள் நம்மோடு இருக்கிறார். இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல்வேறு விஷயங்களுக்கு விளக்கம் அளிக்கிறார். இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
இன்றைய அரசியல் சூழல்ல இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டம் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், தமிழக அரசுக்கு எந்த மாதிரியான அவப்பேறு உண்டாக்கும் நினைக்கிறேன்?
துப்புரவாளர்கள் போராட்டம் வந்து இன்று நேற்று இல்லை, ஒரு பத்தாண்டுகளா அது தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பூதாகாரமா வெடிச்சிருக்கு. என்னன்னா இந்த அரசாங்கத்துக்கு சொல்ற அந்த கொடுத்த வாக்கை காப்பாத்துற எண்ணம் கிடையாது. இவங்க எலெக்ஷன் வரதுக்கு முன்ன சொன்னாங்க, இவங்க பண்ணி நிரந்தரம் பண்ணு எழுதி கொடுத்தாங்க, அதை நம்பி ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு இவங்க வந்த பிறகு இப்ப நாலரை வருஷமா இவங்க காலம் தாழ்த்தி இவங்க பொறுமை இழந்து இப்ப போராட்டம் வந்துருக்கு. இந்த போராட்டத்துக்கு நல்ல தீர்வுக்கு அவங்க கொடு கேட்கறது என்ன, என்ன தீர்வு நீங்க என்ன சொன்னீங்களோ அதை நிறைவேற்றி கொடுன்னு கேட்கறாங்க. வேற எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்கல. இப்ப இவங்க என்ன பண்ணாங்க, இந்த துப்புரவு தொழிலாளர் தனியார் மயமாக்குறாங்க, தனியாருக்கு கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து அவங்க பண்றாங்க, தனியார் வேணா நீங்க அரசாங்கத்திலே கொடுங்க, ஒப்பந்த தொழில் அடிப்படையில கொடுங்கன்னு கேட்கறாங்க. அதை விட்டுட்டு தனியார் கொடுக்குறாங்க. அது என்னன்னா இவங்க வாங்குற சம்பளத்தோட குறைச்சு கொடுக்குறான்.
இல்ல, இப்போ அவருடைய கேள்வி முதல் நோக்கமாக இருப்பது எங்களுக்கு பணி நிரந்தரம் கூட வேண்டாம், கொடுக்குற சம்பளத்தை கொடுங்க, நேரடியாக அரசு மூலமாகவே கொடுங்கன்றது.
அதுதான் கேட்கறான். ஏன்னா இப்ப இருக்கிற விலை விற்கிற விலைவாசியில இவங்க நடுத்தர குடும்பம் சேர்ந்தவங்க இவங்களுக்கு பத்தாது, அந்த செலவு போதாது. இருந்தாலும் அவங்க வந்து தமிழ்நாட்டை சுத்தமா வச்சுக்கிற துப்புரவு தொழிலாளர், இவங்க இல்லைன்னா முட்டை சித்தியை நாறிடும், அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட வந்து கொடுத்த வாக்கை காப்பாத்துற எண்ணமே இல்லையே. யாருக்கும் காப்பாத்தல இவங்க. ஆசிரியர் ஆசிரியர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தல, எந்த அரசாங்க ஊழியர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தல, தமிழக மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியும் காப்பாத்தல. இவங்க நம்பி நாலு வருஷம் வெயிட் பண்ணி காத்திருந்து பொறுக்க முடியாம வந்திருக்காங்க. இனிமேலும் அரசு வந்து இது மேல இவங்க காலந்தாழ்த்தாம உங்களுக்கு கொடுக்கணும். ஆனா இது சமாதானப்படுத்துறதுக்கு எல்லாம் வராங்க. அமைச்சரும் போனார், ஏ பி கே சேகரோ போனாரு, அவரையே அவங்க அவமானப்படுத்தி அனுப்பிவிட்ட பேச. ஆனா கொடுத்த காப்பாத்த அப்படின்னா பேச முடியாது. பல முறை பேசியிருக்காங்க. பேசி உடன்பாடு வரலன்னும் போது அவங்க என்ன சொல்றாங்க, கிளம்புங்க காசு வரட்டும். இதுவே கேவலம் என்ன இருக்குது? மற்ற எவ்வளவு பிரச்சனை தீர்த்து வைக்கிறீங்க. வட சென்னையில இருக்காரு, இந்த துறைத்தமா சம்மந்தப்பட்டல அவர் இருக்காரு, சென்னையில இருக்க அமைச்சர், இவர் பேசிட்டு போறாரு. பல முறை பேசியிருக்காங்க. அவங்க பொறுத்து வேணாம் சொல்லிட்டு அரசாங்கத்திட்ட பேசுற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்ப அமைச்சருக்கு மரியாதை இல்லைங்க. மரியாதை போய் அவங்க மாதிரி கெடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா சீமானும் போனாரு.
இல்ல, இவர் சீமான் அவர்கள் கூட சென்று சந்திச்சிருக்கிறார்.
இவர் என்ன பண்ண, சீமானு போயிட்டு நல்லா பூசி மொழிவி அவர் பேசுற மாதிரி பேசி கடைசியில அரசாங்கத்துல கஜானால பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அரசாங்கம் இந்த பணம் எங்கேயா போச்சு?
துப்புரவு தொழிலாளர்கள் கொடுக்கறதுக்கு பணம் இல்லைன்னா அரசாங்கத்துக்கு பணம் இருக்கா இல்லையான்ற கேள்வி வரும்.
இப்ப மதுரை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா சொத்து வரி தொடர்பான விஷயங்கள்ல ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
ம்.
பல ஆயிரம் கோடிகள் அதுல வந்து நேரடியா அரசுக்கு போகாம தனிநபர்கள் எடுத்துட்டாங்கன்ற குற்றச்சாட்டு. அதே மாதிரியான ஊழல் சென்னை மாநகராட்சியிலும் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு.
நடந்ததான் கஜானா காசு இல்லை, ஊழல் நடக்க இடமே இல்லை. அரசாங்கம் இந்த தமிழக அரசாங்கத்தை ஸ்டாலின் மாடல் அரசுல இவங்க என்ன பண்ணாங்க, கக்கூஸ் வாங்கல, டாய்லெட் வாங்கல ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. இதோட கேவலமான ஊழல் எதுவுமே கிடையாது. எல்லாத்துலயும் எதுக்கெடுத்தாலும் ஊழல். அவங்க எல்லாத்துலயும் ஊழல் பண்றதுல வந்து இவங்களுக்கு நிகர் யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு ஊழல்ல கரை தேர்ந்தவர்கள், கை தேர்ந்தவர். இவங்ககிட்ட என்னதான் சொன்னா எது சின்ன விஷயம் கூட ஊழல் பண்றதுல இவங்களை மிஞ்சிக்க முடியாது.
இதுல இந்த போராட்டம் எப்படிதான் தீர்வு போறோம்னு நினைக்கிறீங்க?
இந்த போராட்டத்துக்கு வந்து இவங்க போற தொடர்ந்து செய்யணும். இறுதி வெற்றி கிடைப்பது அவங்களுக்கு தான், இல்ல மாற்று கருத்து. ஆனா மனம் தளராம செய்யணும். இவங்க என்ன பண்ணாங்க, எல்லா அமைச்சர் ஏன் அமைச்சர் மேல அமைச்சர் வராங்க? இப்ப சீமான வரத்துக்கு என்ன காரணம்? செல்வ பந்தை வர என்ன காரணம்? சேகரை பேசி முடியல, இது இவ்வளவு பேரும் பேசி முடியல, இதுக்கு அப்ப துறை அமைச்சர் நேரு தான் வரணும். இவங்க நிறைய பேர் இருக்காங்க, இவங்க ஒருத்தர் ஒருத்தர் அனுப்பி பாக்குறாங்க.
இல்ல, அவரு நேரு அவர்கள் வந்து இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது அப்படின்ற மறைமுகமான விஷயத்தை சேகர்பாபு அவர்கள் செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா சென்னை என்னோட ஏரியா, என்னை மீறி நீங்க வரக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு அழுத்தம் கொடுப்பதாக.
ஆமா, சென்னையில சென்னையில உங்க மரியாதை மானம் பறக்கு, கப்பல் ஏறி பறக்குது. அப்புறம் வந்து சென்னையில ஒரு துப்புரவு தொழிலாளி வேலையை முடிக்க முடியல, அப்புறம் துறை அமைச்சர் என்ன மரியாதை இருக்கு? அவருக்கு என்ன மரியாதை இருக்கு சென்னையில? சென்னையில எல்லாருக்கும் தெரியும் அவரை பத்தி. ஒரு பேச்சிலையும் சரி, இதுலயே நடவடிக்கையிலும் சரி, ஒரு நாகரிகம் பேசுற தன்மையோ ஒரு இதுவும் கிடையாது. இவர் போய் பேச நடக்காது வியாபாரம், அந்த வேலை நடக்காது. இவர் என்னதான் போய் பேசினாலும் இவரை பத்தி அந்த துப்புரவு பணியாளர்கள் அது தெரியும், இவர் போன வேலை நடக்காது. ஆனா நேரு வந்து உள்ளே இறங்கி செய்துட்டாருன்னா இவருக்கு அசிங்கமா அசிங்கமா போயிடும், அவமானமா போயிடும். அதுக்காக யாரத்தை ஊத்து அடுத்து அடுத்து பேசி பாக்குறாரு. அதுக்காக தான் சீமானும் சொல்லு பண்ணி வந்தாங்க. அவங்க வந்து எடுபடலை. ஏன்னா மக்கள் தெளிவாயிட்டாங்க. ஒரு முறை ஏமாத்த, ரெண்டு முறை ஏமாத்தி ஏமாத்துவீங்க? ஏன் இப்ப மிரட்டி பாக்குறாங்க, நீங்க வேலைக்கு போகலாம், தூக்கிட்டு உங்களை அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு மிரட்டி பாருங்க. அந்த உருட்டல் மிரட்டலுக்கு அடிப்பணியாமல் இருக்காங்க.
இல்ல, ஒரு போராட்டம் செய்வது தொழிலாளர்களுடைய அடிப்படை உரிமை, நீதிமன்றம் ஜனநாயகம் இருந்திருப்பது.
உண்மை.
இதை வந்து நாங்க உங்களை கைது செய்வோம் அப்படின்னு வந்து காவல்துறை ஒரு மிரட்டலை விடுப்பது வந்து எந்த மாதிரி நம்ம இதை பாக்குறது?
சட்டப்படி அவங்க கைது செய்ய முடியாது. ஏன்னா அவங்க வந்து போராடுறது அற போராட்டம். அவங்க யாரையும் வந்து தொல்லைப்படுத்தல, பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணல, இவங்க அரெஸ்ட் பண்றது வாய்ப்பே கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் இவங்களே உருவாக்கி ஒரு சட்ட பிரச்சனைகளை உருவாக்கி அதுல வேணா பண்ணலாம், தவிர ஜல்லிக்கட்டுக்கு பண்ணாங்களே பிரச்சனையே வராம வந்து
சரி, இப்ப இந்த தனியார் துறைக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகையை நேரடியாக இந்த தொழிலாளர்களுக்கு தருவதில் என்ன தயக்கம் இருக்கக்கூடிய மாநகராட்சி? ஏன்னா அப்படி சுத்தி அப்படி போய் கொடுக்கறதுக்கு நேரடியாக அவங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம்ல.
தட்டிக்கிறா, வேற என்ன பிரச்சனை? இப்படி நேரா கொடுத்தா அவங்க வந்து கமிஷன் வாங்க முடியாது, கரெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் கிடைக்காம போயிடும். இது தனியார் மூலியமா போனா இவங்களுக்கு ஒரு கணிசமான தொகை வந்து இதுல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய வாங்குறாங்க. அதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்க, இத்தனை ஆண்டு கொடுத்துருந்தீங்கல்ல, இப்ப எதுக்கு தனியார் மாத்துறீங்க, என்ன காரணம்? உங்களுக்கு சம்பாதிக்க வேற வழி இல்லை, இந்த வழியில சம்பாதிக்கணும்னு வச்சு ஏழைகள் வயிற்றை சுரண்டி வயிற்றில் அடித்து சம்பாதிக்கிற கீழே ஒரு இழிவான நிலைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மதுரை மாநாட்டிற்கான தேதியை தீர்மானிப்பதில் ஏன் இவ்வளவு தயக்கம், இவ்வளவு தடுமாற்றம்?
நடிகர் விஜயை பார்த்து திமுக அரசு பயப்படுகிறதா?
கண்டிப்பா. ஏன்னா இது வரைக்கும் என்னன்னா போட்டி அதிமுக திமுக இருந்தது, அது வந்து பாஜக வந்துடுச்சு. பாஜக வந்தோடனே இப்ப தவெக வந்துட்டாங்க. விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வைத்து இருக்கக்கூடிய ஒரு தனிப்பெருமையானவர். அவருக்கு சேரத்துக்கு எல்லாம் ஆனா வெறும் முதல் மாடு மக மாபெரும் வெற்றி. இந்த மாடை வந்து விஜய் மாடு வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாது. சிங்கிள் பர்சன், ஒரே ஒரு தனிநபர், அவர் மட்டும் வச்சு அவருக்கு தன்னை நம்பி வந்த கூட்டத்தை காட்டினாரு. மத்த மாதிரி எல்லா கட்சி திமுக மாதிரி எல்லா கட்சிகளை கூப்பிட்டு எல்லா கட்சிகளும் செய்யல. அந்த ஒரு மாநாட்டிலேயே திமுக பயந்து போயிருது, என்னடா இப்படி பண்ணிருக்காங்களே. ரெண்டாம் மாநாடு அனுமதி கொடுத்துட்டா கொடுத்தா கொடுக்க முடியும் சொல்ல முடியாது. ஜனநாயகத்துல கண்டிப்பா கொடுத்தாகணும். தேதி இழுக்கடிச்சு கொஞ்சம் முன்ன கடைசி நேரத்துல கொடுப்பாங்க.
குளறுபடிகளை உருவாக்குவதற்கான முயற்சி
ஆமா, கடைசி இந்த கொடுத்தா எதிர்பார்த்த அளவுக்கு ஜனங்க வராது. அந்த அளவுக்கு எதிர்பார்த்து நடத்துறாங்க. ஆனா இன்னொரு மறைவா,
இல்ல. ஏற்கனவே வந்து இங்க சிவானந்த சாலையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது வெளி மாவட்டங்களிலிருந்து வந்தவர்களை தடுக்கப்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது நிறைய அங்க வந்து.
ஆமா, எது அந்த ஆளுங்கட்சின்னு சொன்னாலே, சாரி, தமிழகத்தின் நிர்வாகி கட்சி சொன்னாலே ஒரு பயம் இருக்குல்ல. எதிரி வளர்ந்தா இவங்களுக்கு ஒண்ணுமே நடக்காது. அவங்க வந்து இயற்கையாவே அவர் மேல அன்புல ஜனங்க வராங்க, வளர விட மாட்டாங்களே. அரசியலை பொறுத்து வளர விடக்கூடாது, வர விடக்கூடாதுன்னு தான் இவங்க பண்றாங்க. இப்ப மதுரையில் நடந்துச்சுன்னா இது போன மாடு விட இந்த மாடு மிக பிரம்மாண்டமா இருக்கும்.
இப்ப இஸ்லாமிய கட்சிகள் எல்லாமே த தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர்வதாக செய்திகள் சொல்கிறது.
ம்
இப்ப அதிமுக பாஜகவோடு இணைந்து விட்டால் அவர்கிட்ட போக முடியாது.
ம்
திமுக கூட்டணியில் வேண்டிய தொகுதிகள் எண்ணிக்கையிலான தொகுதிகள் கிடைக்கல அப்படின்றதுனால தவக போனா நமக்கு அதிகமான தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தில் அவர்கள் மூவ் செய்வதா சொல்றாங்க.
ம் இது வந்து இது அரசியல் சதுரங்கம். இப்ப என்ன, இப்ப முஸ்லிம்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க தெளிவா அவங்க ஒரு இடஒதுக்கீடு அந்த எம்எல்ஏ சீட் அதிகரிக்கணும்னு கேக்குறாங்க. சிறுபான்மையா இருந்து பெரும்பான்மை வராங்க. இந்த நேரத்தை பயன்படுத்துறாங்க. இப்ப திமுக போனா இருபது சீட்டு வேணும்னு கேட்கறாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. இது அரசியல் சதுரங்கம் தானே. இந்த நேரத்துல போனா கேட்கணும்னு கேட்கறாங்க. ஆனா இது தவெக போனாலும் இவங்க கேட்கிற இருபது சீட்டு கிடைக்கும் என்பது கேள்வி. அதுல வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா தாவுக்கு வந்து விஜய் ரொம்ப தெளிவா இருக்காரு. அதிமுகவை கூப்பிட்டா கூட இவருக்கு என்ன வேணுமோ ஒரு தெளிவா இருக்காரு. ஏன்னா இவங்க முஸ்லீம் போனா அவங்களுக்கு கிடை கேட்கிற கிடைக்கல் சொட்டு அந்த இருபது இடங்கள் கிடைப்பதற்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஏன் இருநூத்தி நாற்பது தொகுதியில்
என்னன்னா நீ சிறுபான்மையினர் இருக்க தொகுதி முஸ்லீம் அதிகமான தொகுதியில அவங்களுக்கு கொடுக்க முடியும், முஸ்லீம் தொகுதி கொடுக்க முடியாது. அப்படி தொகுதி வரையறுத்து பாத்தீங்கன்னா இருபது தொகுதியில அவங்க இருப்பா நிற்பாங்களா கிடைக்குமான்றது கேள்விக்குறிதான். அதை வந்து புதுசா வர கட்சி கொடுக்க முடியும்,
இல்ல பரவாயில்ல, இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து தவெகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கும்ல இங்க.
அது வாய்ப்பு இருக்கு. ஓட்டு வரலாம், ஆனா எம்எல்ஏ நிக்க ஜெயிக்கணும்ல. அது ஒரு பிராண்ட், ஒரு கம்பெனி, ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி சார்ந்து போனா ஜெயிக்க முடியும். முஸ்லீம் தனியாக ஜெயிக்க முடியாது இல்ல. முஸ்லீம் தனியாக எந்த தொகுதியும் ஜெயிக்க முடியாது. எல்லா தொகுதியும் ஒரு கூட்டு வேணும். அந்த கூட்டுக்கு திமுகவா இல்ல தவெகவா? ஆனா திமுக இருபது சீட்டு கொடுத்து வாய்ப்பு ரொம்ப கம்மி, கொடுக்க மாட்டாங்க ஆல்மோஸ்ட். தவெக தான் போய் ஆகணும் போனால். ஆனா அதிமுக வர முடியாது, ஏன்னா பாஜக. ஆனா மனம் இருந்து போனால் மார்க்கம்.
பிரேமலதா அவர்கள் வந்து முதல்வர் அவர்களை சந்திச்சிருக்காங்க.
ம்
திமுக கூட்டணியில் தேமுதிக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏன்னா அவங்க எப்ப கேட்டாலுமே வந்து தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, பொறுமையாக அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
இந்த இந்த கூட்டணி கணக்குகளை அவங்க எப்படி பாக்குறாங்க, என்ன மாதிரி விஷயம்?
அதாவது அரசியல வந்து தேர்தல் வந்துச்சு, தேர்தல் ஜோரம் தமிழக மக்களுக்கு வந்துச்சு, அரசியல்வாதி வந்துச்சு. ஆனா இப்ப என்னன்னா போன போன முறை தேர்தல் இந்த முறை தேர்தல் வந்து ரொம்ப மிக சீக்கிரமாக அவங்க வேலையை ஆரம்பிச்சு எல்லா தேர்தல் கூட்டணி தானே. எந்த கட்சி ஜெயிக்கும் எந்த கட்சி தோக்குன்றதுல இவங்க ஒரு கூட்டணி வைக்கிறாங்க. பலமான கூட்டணி அமைக்க போறது யார்? தேமுதிமுக பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் இருந்தபோது அந்த கட்சியுடைய வளர்ச்சி அபரிதமான வளர்ச்சி. இல்ல அவர் ஒரு மனிதனுக்காக எம்ஜிஆர் மாதிரி அவர் ஒரு மனிதனுக்கு விஜயகாந்த் நிறைய பேர் வந்தாங்க, அவருக்காக பண்ணாங்க. அந்த டாமினேஷன் உங்ககிட்ட பிரேமலதா கிடையாது. அந்த அம்மா வந்து தனியா இருக்காங்க. ஆனா முதல்ல இருந்த வளர்ச்சியை விட குறைஞ்சி போச்சு, அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. ஆனால் இவங்க என்னன்னா தேர்தல் ஜெயிக்க முடியுமான்றதை ஐடியா பாக்குறாங்க, வெற்றி கணக்கை கூட்டி பாக்குறாங்க. திமுக யார் பக்கம் அதிக பக்கம் அவங்களுக்கு சீட்டு தராங்களோ அவங்க பக்கம் போகலாம்னு நினைக்கிறாங்க. இது ஒத்தியாரட்டியா பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு கட்சின்னு இருந்தா ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கும், என்ன கொள்கை கட்சி ஆரம்பிச்சு அதுல பிடியா பிடிவாதமா இருக்கும். அது விஜயகாந்தோட சரி, இந்த அம்மா கிட்ட அது இல்லை என்பது நிதர்சனம்.
பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர்கள் சங்கங்கள் போராட்டங்களை முன்னெடுச்சிருந்தாங்க. இப்ப வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பேச்சுவார்த்தைக்கு வரும்படி அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து அவருடைய கோரிக்கை ஏற்கப்படுமா அல்லது வழக்கம் போல வந்து முலாம் பூசி அனுப்புவார்களா?
அது உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. தரேன் தரேன் சொ தர மாட்டேன் சொல்ல மாட்டாங்க. தர மாட்டேன் சொன்னா ஓட்டு விழாது.
இல்ல, அவர் பேச்சுவார்த்தைக்கு அமைச்சர் இறங்கி வந்திருப்பதே ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது.
இறங்கி வந்தீங்க.
அலட்சியமாக கடந்து போவார் அவர்கள், அரசு ஊழியர்களையும் சரி ஆசிரியர்களும்.
ஆமா, அரசு ஊழியர் அரை லட்சம் ரூபாய். இப்ப நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அரசு ஊழியர்கள் தெளிவா கேட்கறான். ஏன் கேட்கறான்னா அரசு ஊழியர்களுக்கு அரசாங்கத்துல எவ்வளவு கஜனா வருமானம் தெரியுது. அவங்க கிட்ட நீங்க ஏமாத்த முடியாது. அரசாங்க அரசாங்க ஊழியர் இல்லாம இந்த கோப்புகள் எவ்வளவு வருமானம் வாங்கினா அவர் லஞ்சம் வாங்கினதால அரசாங்க ஊழியர் தெரியும். அவனை ஏமாத்த முடியாது. அவன் கேட்கறான், ஏன் கேட்கறான்னா நீ இவ்வளவு சம்பாதிக்கிறீ, இவ்வளவு லஞ்சம் வாங்குற, இவ்வளவு போற ஒரு ப்ராஜெக்ட் எவ்வளவு செலவாகுது தெரியும். அரசாங்க ஊழியர் தெரியும், நடக்காது. அவன் கேட்காத செய்வான். ஆனா நீ மட்டும் செய்வான்.
ஏன்னா தேர்தல் காலங்கள்ல தேர்தல் களங்களில் வந்து பணியாற்றக்கூடியவர்கள் மேக்சிமம் ஆசிரியர்கள் தான். இப்ப அவர்களை பகைத்துக் கொண்டால் அரசிற்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, அதால கடைசி நேரத்துல ஏதோ பார்த்து கொடுப்பாங்க. ஏன்னா வேற வழி கிடையாது. அரசாங்க ஊழியர் பகைத்து கொண்டால் எந்த அரசாங்கமும் தப்பிக்க முடியாது. அதனால இவங்க கேட்கறத கொடுப்பாங்க. கடைசி நேரத்துல அது கொடுக்குற வாய்ப்பு இருக்கு, கொடுத்தாகணும்.
டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த பொதுக்குழு கூட்டத்தை பார்த்திருப்பீங்க.
ம்
ஓராண்டிற்கு தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு இருக்கை காலியாக விடப்பட்டிருக்கிறது. ஆஹ் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அடுத்த மறுநாள் வந்து பூம்புகார்ல வந்து அந்த பெண்கள் மாநாட்டை நடத்திருக்காரு. அடுத்தடுத்து வேறு வேறு இடங்கள் நிர்வாகிகள் என்னதான் பண்ணுவாங்க?
ம்
இங்க போவாங்களா அங்க போவாங்களா, என்ன பண்ணுவாங்க?
இது நீங்க பெத்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய நிலைப்பாடு ரொம்ப பழசு. இது எப்ப எடுத்தீங்கன்னா இங்க திமுக ஆரம்பிக்கும் போது அண்ணாதுரை என்ன சொன்னார், ஒரு பொறுப்பை தனியா வச்சிருந்தார். பொறுப்பு தலைவர் பொறுப்பு தனியா வச்சிருந்து பெரியாருக்காக ஒதுக்கி வச்சிருந்தார்.
பெரியாருக்காக
அந்த பாணியில வருது இந்த விஷயம். இவரை சொல்ற நான் பண்றேன், எனக்காக ஒரு பொறுப்பை அந்த நாற்காலி தனியா ஒதுக்கிருக்கேன், அவர் மேல வச்ச மரியாதையை காட்டுது. ஓகே, அவர் ஒரு இது அரசியல் நிலைப்பாடு.
இல்ல, அந்த மரியாதை வைத்திருக்கவர் நேரடியாக அவருடைய விஷயத்தை மதிச்சு போலாம்ல, நீங்க சொல்ற மாதிரியே நான் செயல் தலைவரா இருந்துக்கிறேன், சாதாரண தொண்டனாக செயல்படுகிறேன்னு சொல்றதுல அவருக்கு என்ன ஈகோ இருக்கு?
ம் இது பல கட்ட பேச்சு நடந்து முடிஞ்சிருச்சு. இவங்களும் பேசாமல் இல்லை, நிறைய பேசிட்டாங்க. ஏன் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய சேம்பருக்கு அழைத்து பேசினாங்க. ரெண்டு பேர் பேசினா ஒருத்தர் அன்புமணி ஐயா வந்திருந்தாங்க. ஆனா பெரியவர் ஐயா மருத்துவர் வராம ஆன்லைன்ல வீடியோ கான்ஃபரன்ஸ் பேசினாங்க.
ஆன்லைன்ல கலந்துட்டாங்க.
ஆனா அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் என்ன, உயர்நீதி நீதிபதிக்கு இந்த இது அவங்க கூட கான்ஃபரன்ஸ் அவசியம் கிடையாது, இருந்தாலும் பொது கருதி பண்றாங்க அவங்க.
இல்ல இந்த விஷயம் கூட இந்த விஷயம் கூட விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. இவர் வந்து ஒரு தனிப்பட்ட குடும்ப நண்பர் மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்க வேண்டிய மனிதர் வந்து கூப்பிட்டு வச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
இல்ல ஆஹ் அதுதான் நீங்க பார்க்கணும். என்ன காரணம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் உள்ளார்ந்து பார்க்க வேண்டிய கட்டாயம் நீதிபதிக்கு இருக்கு. அவங்க நீதிபதிகள் மன தெளிவு, அவங்களுக்கு மனசு சரின்னு பட்டா ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அவருக்கு சரின்னு படுது சம்திங் அவருக்கு தப்பா தோணுது, அதனால பண்ணா ரெண்டு பேரும் வாங்கின வர வச்சு அவர் நீதியுடைய சரியா நீதி கொடுக்கணும் இல்லையா, வர வச்சு பேசுறாங்க. அது ஒரு நல்ல நீதிக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு ஆனந்த வெங்கடேஷ். ஆனந்த வெங்கடேஷ் போனீங்கன்னா அவருடைய நீதி வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். எடுத்தங்கோத்தன் செய்ய மாட்டார். அதனால எக்ஸ்ட்ரா ஒரு கேர் எடுத்து மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அதனால நீதியை கொண்டு கூப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. பேச்சின் முடிவுல தான் அவர் ஜட்ஜ் கோர்ட் அஞ்சு மணி முடிஞ்சது. அவர் நினைச்சு அஞ்சு மணி வீட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். ஐந்தரை மணிக்கு டைம் கொடுத்து அவருடைய சொந்த நேரத்துல விஷயம் அதை வச்சு பேசி முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிச்சாரு. அது தெளிவான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கல, இவர் ஐயா பெரியவர் பார்க்கல, அவர் குற்றச்சாட்டை வச்சு இதனால வந்து ஈகோ பிரச்சனை தான் தவிர மற்ற பிரச்சனை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. இதுக்கு மேல ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாது. அதனால அவர் பை லா அந்த பாமகவை சேர்ந்த பைலா படி இவருக்கு கூட்ட சங்க பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறதுக்கு முழு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு.
இல்ல அந்த பொதுக்குழு பைலால தான் வந்து பொதுக்குழு கூட்டத்திற்கு நிறுவனர் அழைக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விதி இருப்பதா
அழைச்சிருக்காங்களே, அழைப்பு கொடுத்துருக்காங்களே, அவர் தான் போல. அழைப்பு கொடுக்க நடத்த முடியாது, அழைப்பு கொடுக்க நடத்த தப்பு. அது அழைப்பு கொடுத்துருக்காங்க, இவர் போக விரும்பல, அதான் அது விஷயம். அதுல அழைப்பு கொடுக்க நடத்த அழைப்பு கொடுக்க யார் சேர மிஸ் விடுறாங்க, அழைப்பு சேர எடுத்துட்டு இருப்பாங்களே, அழைப்பு கொடுத்து அவர் போகல.
இதுல வந்து வழக்கறிஞர் பாலு அவர்களுடைய லீலைகள் இருப்பதா பார்க்கலாமா நம்ம?
<laughs> எல்லா உடலையும் இருக்குது இது. அதான் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாலு மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா ரெண்டு பேருமா
இல்ல சட்ட விதிகள்ல இருந்து தப்பிப்பதற்கான ஒரு இப்ப நிறுவனருக்கு அழைப்பு விடுத்திருக்கோம், அதுக்காக தான் அவருக்கு இருக்கை காலியாக வைத்திருந்தோம் அப்படின்னு நாளைக்கு நீதிமன்றத்துல சொல்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுக்காக அது உருவாக்கி இருக்கலாம் இல்லையா?
ம் ம் இல்ல உண்மையிலேயே அழைப்பு கொடுக்கலன்னா அந்த அழைப்பு கொடுக்கல என்பதை காரணம் காட்டி நிறுத்திருக்கலாம். அதுக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கு. ஆனா அழைப்பு கொடுத்திருக்கு என்பது நிதர்சனமான உண்மை. அழைப்பு கொடுக்காம அதை செய்யவே முடியாது. ஏன்னா நிறுவன தலைவரை நீங்க ஒமிட் பண்ணிட்டு அவர் நிராகரித்து விட்டு எந்த ஒரு பொதுக்குழுவும் செயற்குழு கூட்டவும் முடியாது. அதான் பைலா. அது கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான் கொடுத்தாங்க. ஆனா போக விரும்பல என்பதெல்லாம் அவர் பண்ணியிருக்காங்க. இதான் உண்மை.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய coolie திரைப்படம் வெளிவரவிருப்பது, அது படத்துக்கான டிக்கெட் அதிக விலையில் விற்பதற்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரியான செய்திகள் பரப்பப்படுகிறது. இதை வந்து தமிழக அரசு வேடிக்கை பார்க்குமா, அல்லது வந்து இது ஒரு விளம்பரத்திற்காக பரப்பப்படும் செய்தியா பார்க்கலாமா?
ஆமா, ஒவ்வொரு முறை படம் ரிலீஸ் ஆகும்போது சன் பிக்சர்ஸ் தயாரிக்க படம் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா?
சன் பிக்சர்ஸ்
இது ஒரு விளம்பர யுக்தி. இது பண்ணாதான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாம சப்புன்னு முடிஞ்சு அதுக்கு இந்த ட்ரெண்டிங் ஆகாது, ட்ரெண்டிங் ஆக அப்படியே சொல்றது இதான் ஒரு பொறுமா வராதா, இது மாதிரி எதிர்பார்ப்பு உருவாக்கி மக்களை இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அவன் கூலி படம் வந்தானா வரலாம், நமக்கு என்ன வந்து சோறு கிடைத்தான் பாருடா இவனுங்க பைத்தியக்காரனுங்க. அந்த ஆள் அடிக்கிற படத்தை நம்ம சூப்பர் ஸ்டார் அடிக்கிற படத்தை போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. அது படம் திரைப்படம் அவ்வளவுதான் பார்க்கணும் தவிர அது இன்வால்வ் ஆகி பார்க்கலாம். அது டிக்கெட்டு முதல் டிக்கெட் ஐநூறு ரூபாய் இருபத்தி வாங்கி பார்க்கறான். இவனுக்கு தேவை அவனுங்களுக்கு. தமிழக மக்கள் என்னுடைய விஷயம் என்னன்னா, ஒரு கலைஞனை கலைஞனா பார்க்கணும், அவ்வளவுதான். அதோட முடிச்சிடணும். அதுக்குள்ள நிறைய இன்வால்மெண்ட் ஆனீங்கன்னா அப்ப நீ கஷ்டப்பட்டு இருக்கும். அதுக்காக கூலி படத்தை அவன் ப்ரொஜெக்ட் போட்டு தயாரிக்கிறாங்க, அந்த அந்த பட்ஜெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எதோ பண்ணுவாங்க. இது ஒரு வியாபார யுக்தி. அழகா ட்ரெண்டிங் ஆகணும், பணம் சம்பாதிக்கணும் போறது. ஒவ்வொரு முறையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் ஏமாறுறான். ஒவ்வொரு படம் வரும்போது ஏதாவது தடை போடுற மாதிரி போடுவானுங்க, அது ட்ரெண்டிங் பண்ணுவாங்க. ஜனங்களை பார்த்து அது என்ன அவங்க பாப்பா செல்போன் நோண்டுவான், அது நோண்டுவான், நோண்டுற நேரத்துல இந்த வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம்னா பைத்தியங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
விநாயகர் சதுர்த்திக்கான கெடுபிடிகளை தமிழக அரசு இருப்பதே துவங்கிருச்சு. எப்பொழுதுமே ஹிந்து பண்டிகைகளுக்கு மட்டும்தான் இந்த அரசு வந்து கெடுபிடிகளை உருவாக்குகிறது, விதிக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து கடேஸ்வரன் சுப்பிரமணியன் இந்து முன்னணியுடைய தலைவர் வந்து முன் வச்சிருக்காரு.
ம்
இந்த இந்த விஷயத்தை நீங்க இது எப்படி பாக்குறீங்க?
இது ஊர் அறிஞ்ச உண்மைங்க. இது வந்து நிறைய சொல்ல தேவையில்ல. ஒவ்வொரு முறையும் இந்த அரசு வந்து இந்துக்களுக்கு சாதகமான அரசா என்பது கேள்விக்குறி. ஏன்னா இப்போ ரீசெண்டா பார்த்தீங்கன்னா திருவத்தூர்ல எல்லையம்மன் கோயில்னு ஒரு கோயில் இடிச்சாங்க. அந்த கோயில் பல ஆண்டுகளா இருந்த தெருவுக்கு பேர் எல்லையம்மன் கோயில் தெருன்னு பேர் இடிச்சாங்க. என்ன காரணம்னே தெரியல. ஏன்னா ரோட்ல இருந்த பல வருஷமா யார் இடைஞ்சலா இருந்ததே அந்த கோயில் இடிச்சாங்க. இது மட்டும் இல்லை, இது வரைக்கும் இந்த அரசு பதவியேற்று பல கோயில் இடிச்சாங்க, நிறைய கோயில் இடிச்சாங்க. ஏன் இடிச்சாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இவ்வளவு நாள் இத்தனை ஆண்டு காலமா இருந்த கோயிலில் இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இடிக்கிறாங்க. இந்த அரசு இந்து மக்களுக்கு எதிரான அரசு என்பதுல ஐயப்பட கிடையாது.
இல்லை, நீங்க ஒரு காணொலி பார்த்திருப்பீங்க. திருச்செந்தூர் கோயில்ல வந்து தரிசனம் செய்வதற்கு பதினோராயிரம் ரூபாய் ஒரு தனிப்பட்ட நபருக்கு வழங்கப்பட்டு அவங்க வந்து இப்போ பொதுமக்கள் எல்லாம் காத்திருக்கும் பொழுது இவங்க தனியில கொடுக்க போறாங்க, நீங்க பார்க்கணும் உடனே பண்ணா பதினோராயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் காணொலியா பரவுது. இந்து சமய அறநிலையத்துறை என்னதான் பண்றாங்க?
இந்து சமயத்தில் அந்த பணத்தை வாங்கி வச்சுக்கின்னு அவங்க செலவு பண்றாங்க. இந்துக்கள் பணம் கொள்ளையடிக்கப்பட்டு மற்ற சமூகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் இலவசமா பயன்படுது, இந்துக்கள் பயன்படவில்லை. அதுக்காக தான் இந்த இந்து சமயத்தை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இது வரைக்கும் இந்துக்கள் என்ன நன்மை நடந்தது நினைக்கிறேன். கோயில் உண்டியில பணம் போற யாரு? இந்து. அந்த இந்து பணம் யாருக்கு போய் சேரணும்? இந்துக்கள் தான் போய் சேரணும். அதை பண்றீங்களா? அதை பண்ண மாட்டீங்க. அதை எடுத்து மற்ற இது செலவு பண்றீங்க. எத்தனை கோயில் கட்டியிருக்காங்க இத்தனை வருஷம் வந்து இந்த மக்கள் எத்தனை கோயில் கட்டியிருக்காங்கன்றது என்ன இருக்கா? திமுக ஆட்சி இந்துக்கு சாதகமா ஆச்சுன்னா உடம்பு முழுக்க அப்பாட்ட காசா பண்ணா உடம்பு முழுக்க யார் காசுல பண்ண?
இல்ல, எல்லா குடமுழுக்கெல்லாம் நாங்க தான் பண்ணிருக்கோம் அப்படின்னு பெருமை பேசிக்கிறாரு.
நீ இந்து சமயத்தில் வந்து உண்டியில காசு வச்சு பண்ண, உங்க வீட்டுல காசு எடுத்து போட்டு தமிழக அரசு பட்ஜெட் ஒதுக்கி பண்ணீங்களா? எந்த பட்ஜெட் நிதி ஒதுக்குனீங்க? உங்க நாலு நாலு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்க.
இல்ல, இந்து சமய அறநிலையத்துறையின் பணத்தை தான் எடுத்து தமிழக அரசு பயன்படுத்திட்டு இருக்கே தவிர தமிழக அரசுடைய பணத்தை வந்து வர்றதில்லை.
ஆமா, வர இந்து சமயம் பண்ணல. இதுவரையும் நாலு லட்சம் கோடி எட்டு லட்சம் கோடி ஆக்கிட்டீங்க. ஏற்கனவே வருஷத்துக்கு மாசத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வட்டியை கட்டுறீங்க. இவ்வளவு கேவலமான ஆட்சி, ஒரு தற்கூரியான ஆட்சி. மக்களுக்கு என்னென்ன சொல்லிட்டு வந்தீங்களோ அதெல்லாம் விட்டுட்டு இங்க கடனாளிக்கு வச்சிருக்கீங்க ஒவ்வொருத்தரையும். நாங்க ஒவ்வொருத்தர் கடன், நாங்க உடல் உழைப்பு வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற பணத்தை வட்டி வரின்னு ஒரு கட்டுறோம். கட்டிட்டு எங்களை கடன்காரனா வச்சிருக்க. இந்த நாலரை வருஷத்துல தமிழ்நாட்டுல என்ன முன்னேற்றம் பண்ணீங்க? இப்ப இருக்கிற சமூக தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு அரசு நிறுவனத்துக்கு அரசுல வந்து கார்பரேஷன் கூட தனியார் மயமாக்கிட்டீங்க. அப்ப என்ன முன்னேற்றம் நடந்தது இது வரைக்கும்? நீட்டை ஒழி நீட்டை ஒழிக்கல, என்ன செய்தீங்க? சொன்னதை என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே செய்யல. அப்படியே ஓடிட்டு இன்னும் போன முறை நாங்க இந்த ஆட்சி வரதுக்கு முன்ன நாலு லட்சம் கோடி கடனாளியா இருந்தோம். இப்போ எட்டு லட்சம் கோடி கடனாளியா இருக்கோம். இதுதான் நாங்க கண்ட முன்னேற்றம்.
கடந்த ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத முன்னூத்தி முப்பத்தி நான்கு கட்சிகளுடைய பதிவை ரத்து செய்திருக்கிறது தேர்தல் ஆணையம்.
ம்
இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? வரவேற்கிறீர்களா?
இப்பதான் தேர்தல் ஆணையம் முழிச்சிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சா இந்த குறிப்பிட்ட ஆண்டுக்குள்ள தேர்தலை கலந்துக்கணும் விதி இருக்கு. அந்த விதியில கலந்து கொள்ளாத கட்சிகள் நிராகரிக்கப்படணும் சட்டம் இருக்கு. அதை மட்டும் நிராகரிச்சிருக்காங்க. ஆனா லெட்டர் சங்கம்லாம் கட்சி கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க சில பேர் பண்ற விஷயத்துல வந்து இந்த முறை வடிகட்டி இருக்குது. தேர்தல் ஆணையத்தை ஒரு சல்யூட்.
தேர்தல் ஆணையம் ஒழித்து கொண்டதுன்னு சொல்றீங்க. அதே நேரம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி ஒரு பெரிய குற்றச்சாட்டை தூக்கி வச்சிருக்காரு.
ம்
ஆஹ் அறுபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்கள், ஒரே வாக்காளர் பல தொகுதிகள்ல இருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுகள்.
ஆமா,
இதை வந்து எதிர்கட்சின்றதுனால அவர் வைக்கிறாரா அல்லது வந்து இதுல ஏதாவது உண்மை இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எந்த மாதிரி பாக்குறீங்க?
இல்ல உண்மை இல்லாம இருக்காது. உண்மை இருக்கிறதால தான் ஒரு மீடியால கரெக்டா கொடுக்குறாரு. சோரி ஓட் சோரின்னு ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சு வெப்சைட்ல ஓட் சோரின்னு வெப்சைட் போட்டிருக்காங்க. இந்த யார் ஏத்துக்கிறீங்க ஏத்தலாம் விளக்கமா காட்டுறாங்க. அந்த விளக்கத்துக்கு பதில் சொல்றது தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். அடுத்த வாக்காளர்களை பண்ணியிருக்காங்க. இது இவ்வளவு தேர்தல் என்ன பண்ணிருந்தது, இவ்வளவு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் தடுக்கல அப்படின்னு அவன் கேள்வி கேட்கறேன். இதெல்லாம் இந்தியா ஃபுல்லா இருக்குது.
இப்ப இந்த ரேஷன் கார்டுல வந்து ஆதார் எண்களை இணைத்த பிறகு போலி ரேஷன் கார்டுகள் ஒழிந்தது. அதே மாதிரி இந்த கேஸ் இணைப்புல வந்து நிறைய கேஸ் இணைப்புகள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டு கரெக்டா இன்னைக்கு முறை எல்லாருக்கும் போகுது.
ம்
அதே மாதிரி வாக்காளர் அட்டையோடு ஆதார் கார்டை இணைப்பதில் அரசிற்கு என்ன தயக்கம் இருக்கக்கூடும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது ஆரம்பிச்சுட்டாங்க. ஓட்டர் ஐடியோட ஆதார் கார்டு இணைக்க தான் போறாங்க. என்ன இணைச்சாலும் ஃபுல்லா சாஃப்ட்வேர் ஃபுல்லா கவர்மெண்ட் தான் இருக்குது. அரசாங்கம் என்ன நினைச்சாலும் பண்ணலாம், ஆனா தனியார் பண்ண முடியாது. இது அரசாங்கம் தான் பண்ணுது. இது யாரா பிரைவேட் கன்சர்ன் பண்ணிருக்கானா, பிரைவேட் தனி நபரை பண்ணிருக்கானா?
இல்ல, இன்னும் ஆதாரோடு வாக்காளர் அட்டை இணைக்கப்படவில்லை.
கிடையாது.
இல்ல எல்லா இடத்துலயும்
முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதே டிக்ளரேஷன் பண்ணிட்டாங்க, அதுக்கான வாய்ப்பு நடந்துட்டு இருக்கு. மெல்ல மெல்ல என்ன பேன் கார்டை இணைக்கணும்னு சொல்லிட்டு ஆதார் பேன் இணைக்கணும் அந்த இதெல்லாம் பண்ணுவோம்.
இல்ல, பேன் கார்டு இணைந்த பிறகு போலி பேன் கார்டுகள் ஒழிக்கப்பட்டிருக்கிறது.
இப்ப ஓட்டர் ஐடி இணைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இணைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இணைச்சு மட்டும் என்ன பண்ண போறீங்க? தப்பு செய்த அரசாங்கம் தான். நம்ம நம்ம யார் பொதுமக்கள் தப்பு செய்ய முடியாது. எந்த ஒரு தனி நபரும் போய் ரெண்டு ஓட்டு வாங்க மாட்டான். எந்த எந்த தனி நபரும் பண்ண போறது கிடையாது. இது அரசாங்கம் பண்றது, கட்சிகள் பண்றது, அரசியல் கட்சிகள் பண்றாங்க தவிர இப்ப காங்கிரஸ் பண்ணுச்சு, டிஎம்கே பாஜக பண்ணுச்சு, இல்ல காங்கிரஸ் பண்ணுச்சு. இவங்களுக்கு ஏத்த தொகுதி இவங்க பண்ணிக்கிறாங்க. இது பொதுமக்கள் சம்மந்தமே இல்ல.
இல்ல, காங்கிரசும் இதை தவறை செய்திருக்கிறது நீங்க சொல்லுவீங்க.
ஆமா, அவன் பண்ணிருக்கான், இப்ப இவன் பண்றான், மாத்தி மாத்தி பண்ணிக்க வேண்டியதானே. நான் ஆட்சி நான் பண்றேன், நீ ஆட்சி நீ பண்ணிக்கோ, இவ்வளவு தானே. இது இந்த சாஃப்ட்வேர்ல இந்த ஓட்டர் ஐடியோ பேன் கார்டோ ஆதார் கார்டோ யாருமே பொதுமக்களை உள்ளே வைக்க முடியாது. அப்ப இது பண்றது அரசியல் கட்சி இவங்க பண்ணிட்டு ஒருத்தன் ஒருத்தர் பழைய போட்டுக்கிறான். ஏதோ ஒரு இது ஒரு பூதாகார பிரச்சனை, இது மாதிரி ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னா இத்தனை வருஷம் வருஷம் என்ன பண்ண? அரசு ராஜீவ்காந்தி நேற்று அரசியல் வரலையே, ராகுல் காந்தி நேற்று அரசியல் வந்தார், எத்தனை வருஷமா அரசியல் இருக்கு அவருக்கு தெரியாதம்மா. இப்ப மூச்சு பாக்குறாரம்மா, ஓட்டு எல்லாம் ஊந்துச்சு, மாத்தி அவருந்துச்சு, ஓட்டு வந்துச்சு, என்னைக்கு வந்தது, எத்தனை வருஷத்துக்கு முன்ன?
இல்ல, அதே பெங்களூர் தொகுதியில குறிப்பிடும் போது ஆறு தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது, ஒரு தொகுதியில பாஜக என்பது. இப்ப மற்ற ஆறு தொகுதிகளிலும் போலி வாக்குகள் இருந்திருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, இது அப்ப அது பேச மாட்டாங்க, அதை பத்தி மட்டும் பேச மாட்டாங்க. இவங்களுக்கு எங்க தோத்தாங்களோ அதை பத்தி மட்டும் பேசுவாங்க. என்னன்னா எரித குழி எந்த குழி நல்ல குழினே தெரியல, எல்லாம் ஃப்ராடுங்களா பொறிக்க இருக்கானுங்க, ஒண்ணும் சொல்ல முடியாது. இவன் வந்து அவனை சொல்றான், அவன் வந்து இவனை சொல்றான்.
எவன் நல்லவனு பொதுமக்கள் தெரியாம பொதுமக்கள் முழிச்சிட்டு இருக்காங்க. எவனை ஓட்டு போறோன்னு தெரியல. இந்த மாதிரி நாடு நிலைமையில போயிட்டு இருக்கு.
மிக்க நன்றி சார். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி உங்களின் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டதுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் சார். ஜெய்ஹிந்த்.
நன்றி, நன்றி, நன்றி.